ஹாய், என்னோட அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாத்துக்கும் ஒரு குட் ஈவினிங். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா எல்லோரும்? நான் வீடியோ போட்டு கிட்டத்தட்ட 2 மாதம் ஆகிட்டு, ஆனால் அந்த 2 மாத கேப்பில் ஒரு 2 வீடியோவாக அன்றைக்கி 2 அன்றைக்கி 2 வீடியோ போட்டேன். எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ ரீசெண்டாக ஒரு கொலை நடந்துச்சு தெரியுமா? கவின்னு ஒரு பையனை சுர்ஜித்துன்னு ஒரு பையன் கொன்னான் அப்படின்ட்டு. அது நிறைய நியூஸில் வந்துகிட்டே இருக்குது. இன்னும் அது முடியல. இன்ஸ்டா ரீல்ஸு, ஃபேஸ்புக் ரீல்ஸ்லாம் ஓப்பன் பண்ணால் கமெண்ட் செக்ஷன் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சுர்ஜித் கவினை கேரக்டரை தப்பாகவே இது பண்ணிட்டாங்க. அவன் தப்பான கேரக்டர், நிறையா பொண்ணுங்க கூட தொடர்பில் இருந்தான் அப்படி இப்படின்ட்டு அவன் செத்து போயிட்டான். செத்து போனவன் போட்டு எதுக்கு இவ்வளோ வன்மம் உங்களுக்கு? அதுக்கப்புறம் சுர்ஜித் வந்து எப்படியோ வர வேண்டிய வேணாம், அத்லட்டிக்காக என்னமோ சொன்னாங்க. அது என்ன கருமம் வேணால் இருந்துட்டு போகிறான், கொலை பண்ணாமல் இருந்திருக்கணும் நீ. இப்போ தங்க அக்காவை லவ் பண்ணிட்டான், உனக்கு பிடிக்கலையா கூப்பிட்டு வச்சு பேசு, நீ வராத அப்படின்னு சொல்லி முடிக்கணும். அந்த பொண்ணு சொல்லுது, இதுக்கும் எங்கள் அம்மா அப்பாவுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அம்மா அப்பாவுக்கு சம்மந்தம் இல்லாமலேயா போய் என் பொண்ணுகிட்ட பழகாத, இது செட் ஆகாதுன்னு சொன்னாங்க. நீ சொல்லாமல் எப்படிம்மா தெரியும் அவனுக்கு? லவ்வே பண்ண நீ ஈஸியாக சொல்லிட்ட. இப்போ அதுக்கப்புறம் ப்ரைவேசியாக ஒரு வீடியோ அந்த பொண்ணு போட்டிருந்துச்சு. அந்த வீடியோ வந்துட்டு நானும் கவினும் வந்து 7 இயர்ஸாக லவ் பண்ணோம், வீட்டில் யாருக்கும் தெரியாது. வீட்டில் தெரியாமலையா அப்பா பொண்ணு பார்க்க அதுனா பொண்ணு கேட்டு வர சொன்னாருன்ட்டு அவன் தம்பி போய் அங்கே போய் கேட்டான். கேட்டுட்டு தனியாக கூப்பிட்டு போய் மிளகாத்தூளை மூஞ்சில போட்டு வெட்டி கொன்னான். சரி, இது ஒரு பிரச்சனை, ஏதோ லவ் பிரச்சனைன்ட்டு லாஸ்ட்டில் அந்த பையன் சொன்னது, ஏன் ஜாதிகார், அதான் அவங்க கேஸ்டில் யாரையும் லவ் பண்ணாலும் வெட்டிடுவானுங்களாம். அப்படி சாப்பிடாம இரு, தூங்காமல் இரு. ஏன்னா அதுதானே ஒவ்வொரு கேஸ்ட்காரன் தானே பண்ணியிருப்பான். நீ ஏன் சாப்பிட்ற, தூங்குற, ஒரு வேலைக்கு போகிற? இப்போ இந்த அவன் என்னமோ இதுலேயே ஜாயின் பண்ணியிருப்பான் போல், அதுலேயும் அவன் ஜாதிகாரனாவே அவனுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்துட்ருக்கான். ஏன்டா ஜாதியை போட்டு நார் அடிக்கிறீங்க, சாவடிக்கிறீங்க? பெண் ஜாதி ஆண் ஜாதி ரெண்டும் தான். ஆனால் நீங்கள் மிருக ஜாதியாக இருக்கீங்க. பொண்ணை காப்பாற்றுறதுக்கு ஆணை படைச்சான் கடவுள், ஆனால் பொண்ணுக்கு சேஃப் இல்லை. அதே மாதிரி கூட எப்படி சொல்கிறது, நீ வெட்டுறதா இருந்தால் முதல்ல உன் தங்கச்சி அக்காவை அப்படி வெட்டணும். வெட்டிட்டு வேறு கேஸ்ட்லேருந்து நம்மளுக்கு கொடுக்க மாட்டாங்கன்னு தெரியும், அதை மீறி நீ எப்படி லவ் பண்ணலாம் அப்படி கேட்டிருந்துருக்கணும். அதை கேட்கல. எப்படி மனசு வருது ஒருத்தங்க வெட்டி? எனக்கெல்லாம் உண்மையாகவே யாராச்சும் கையில் கீறினாலும் ஏன்னா ரத்தத்தை பார்த்தா எனக்கு மயக்கம் வந்துடும். ஆனால் எனக்கே சத்தியமாக சொல்கிறேன், நேரில் பார்த்தா வெட்டிடலாங்கிற அளவுக்கு அவ்வளோ வெறியாச்சு. தேவையில்லாத வேலை பார்க்குறீங்க, தப்பு. வன்மத்தை கையில் எடுக்காதீங்க. அரசாங்கம் சரியில்லையா, நம்ம எப்போவுமே நம்மக்கிட்ட தப்பு இருக்கான்னு முதல்ல பார்த்துட்டு தான் மற்றவங்கள பார்க்கணும். உன் பொண்ணு, உங்கள் வீட்டு பொண்ணு லவ் பண்ணியிருந்திருக்கா, அப்போ என்ன பண்ணியிருந்துருக்கணும்? அந்த பொண்ணுகிட்ட பேசணும் இல்லையா? இதை வெட்டுறதுக்கு முன்னாடி அங்கே வெட்டிட்டு வந்திருக்கணும். உன்னால் ஒரு குடும்பமே போச்சு. ஒருத்தன் சொல்கிறான் சுர்ஜித்தோட வாழ்க்கையே போச்சு, எல்லாம் செத்து போனவனே பற்றி பேசுகிறீங்க. செத்து போனவனை நம்பி ஒரு குடும்பமே இருந்துச்சு, போச்சா? அம்மா அப்பா அது பெத்தா ஒரு பிள்ளைய வலியோடு பெக்கிற தாய்க்கு அந்த வலி தெரியும். நெஞ்சில் சுமக்கிறாள் அப்பா, அவனுக்கும் தான் அந்த வலி தெரியும். எவனும் இந்த வெட்டி ஈஸியாக போய்டும். இப்போ சுர்ஜித்தா அந்த கவின் வெட்டியிருந்தான்னா அவங்க அம்மா அப்பா இவனை இப்போ அந்த ஃபேமிலி சும்மா விட்டுருப்பாங்களா? ஒரு தாழ்த்த ஜாதி, அது என்ன ஜாதியில் தாழ்த்தப்பட்டது உயர்த்தப்பட்டது? மனுஷ ஜாதியே கடவுளுக்கு கீழே, கடவுள் தான் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் நம்ம. கொஞ்சமாச்சும் மனசு நினைங்க. மற்றவங்கள நம்மளால் ஒரு 4 குடும்பம் 4 பேர் கூட வேண்டாம், ஒருத்தர் வாழணும், சிரிக்கணும்.
நம்மளால் ஒரு குடும்பமே அழுதுன்னா அதை விட பாவம் வேறு எதுவுமே கிடையாது. தயவு செஞ்சு பாவத்தை சம்பாத்தியம் பண்ணாதீங்க. பண கஷ்டம் வரும், மன கஷ்டம் வரும், வரும் போகும், அவ்வளோதான். ஒரு பிரச்சனை வரும்னா பேசி அதை தீர்த்து வைங்க. அதை விட்டுட்டு அந்த இன்ஸ்டா ஃபேஸ்புக்கெலாம் கமெண்ட் செக்ஷனை பார்த்தோன்னா நீ வீரன்டான்னு போடுறது, அது என்ன நீ தான் 1.5 லட்சம் சம்பளம் வாங்குறீல்ல, அந்த வேறு சாதிக்கார பொண்ணு தான் தரமாட்டது, என்ன இதுக்கு நீ லவ் பண்ண அப்படின்னு கேட்குறானுங்க. லவ்வுக்கு எதிராக ஜாதி கடந்து வர்றதாண்டா லவ். ஜாதி மதம் எதையுமே பார்க்காது. அன்புங்கிறது வந்து ஒருத்தங்கிட்ட அன்பு செலுத்துறேன்னா நீ என்ன ஜாதி அப்படின்னு கேட்டால் நம்ம பார்ப்போம், இல்லை தானே. யாரோ ஒருத்தராக இருக்கும், அண்ணனாக நினைப்போம், தம்பியாக நினைப்போம். அதே மாதிரி தான் அவங்களுக்கும் வந்திருக்கு. பிடிக்கலன்னா ஒதுக்கி விட்டுருங்க, எதுக்கு வெட்டி கொலை பண்ணுறீங்க? பயமாக இருக்குது உண்மையாகவே. என் நாட்டை வாழ்கிறதுக்கு பயமாக இருக்குது. நாமளும் ரெண்டு பிள்ளைய பெற்றுட்டோமே நினச்சி பயமாக இருக்குது. ஆம்பளைங்கிற வீரத்தை காட்டுறது வெட்டி கொலை பண்ணுறதுல இல்லை, தான் வீட்டு பிள்ளைங்களையும் பத்திரமா பார்த்துக்கிறது. அதேமாரி ஊருக்குள்ள நடமாடுற பொம்பளை பிள்ளைங்களையும் தான் அக்கா தங்கச்சியாக நினச்சி பார்த்து, நமக்குன்னு ஒருத்தி எல்லாத்துக்குமே நமக்குன்னு ஒருத்தி இருப்பாங்க. அவங்கள மட்டும் நினச்சிட்டு சந்தோஷமாக யார் மனசையும் கஷ்டப்படுத்தாமல் வாழுங்கப்பா. வெட்டி கொலை குத்துன்னு போனால் பழிக்கு பழி, பழிக்கு பழி, பழிக்கு பழி. இது என்ன கவர்மெண்ட் என்ன பண்ணும் தெரியுமா? இப்போ ஒரு தண்டனை, ஒருத்தன் தப்பு பண்ணிட்டான்னா அந்த ஸ்பாட்டில் அவன் தண்டனை கொடுக்கணும். அவனை பிடிச்சி உடனே அவன் என்ன பண்ணானோ அதே தானே அவனுக்கு கொடுத்தா அவனுக்கு வழி தெரியும் தானே. அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டா தான் வழி தெரியும் மாதிரி. என்ன சொல்லன்னு தெரில. நம்ம மேலே தப்பு வச்சுட்டு மற்றவங்கள குறை சொல்ல முடியாது. அதே மாதிரி நம்ம வீட்டில் ஃபஸ்ட்டு ஒரு தப்பு நடக்குதுன்னா நம்ம வீட்டில் என்ன நடக்குது, நம்ம பிள்ளைங்க கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு மற்ற பிள்ளைங்கள எதனா உண்மையாகவே அடுத்த உயிரை வாங்குறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. சுர்ஜித் நீ பண்ணது ரொம்ப பெரிய தப்பு, கொன்னுட்ட. ஆனால் அதுக்கான தண்டனை சத்தியமாக அனுபவிப்ப. சாபெல்லாம் சும்மா விடாது, பார்த்துக்கோ. ஒரு குடும்பத்தையே அழ வச்சிருக்க, அழ வச்சுட்டு அவன் வாழ்க்கை போச்சு. ஒருத்தன் இப்போ யாரோ ஒருத்தர் இப்போ அந்த சுதாகர்னா ஒரு யூடியூப்பில் வீடியோ போட்டால் அவங்கள வேற கேஸ் போட்டாங்கன்னு சொன்னாங்க. உண்மையை தானே சொன்னாங்க. உண்மையை சொன்னால் வலிக்குதா அவங்களுக்கெல்லாம்? ஜாதி பார்க்குற யாராக இருந்தாலும் சரி, கட்டாயம் ஒரு நாள் ரோட்டில் எங்கேயும் அடிபட்டு கிடப்பீங்க. அன்னைக்கு கையை கொடுக்குறவன்ட்ட கேளுங்க, நீ ஏன் சாதிக்காரன், நான் ஏன் சாதி, நான் மட்டும் இந்த கையை கொடு அப்படின்னு. சாப்பாடு சாப்பிட்றியா, சாப்பிட்றதுக்கு முன்னாடி உன் சாதிக்காரன் அந்த சகதியில் இறங்கியிருக்கானான்னு நீ தெரிஞ்சிக்க. ட்ரெஸ்ஸு போடுறியா, மானத்தை காக்கிறதுக்கு துணி போடுற பார்த்தியா, அந்த துணி உன் சாதிக்காரன் செஞ்சானான்னு பார்த்து, அந்த ஜாதி பார்க்குற ஆட்கள் மட்டும் சொல்கிறேன், ஒரு துணி வாங்கி போடுறியா, உன் ஜாதிக்காரன் துணியை ரெடி பண்ணானா அப்படின்னு நல்ல சூடு சொரணை உள்ள ஒரு மனுஷனாக இருந்து அதை வாங்கி போடு. நாங்களாம் அப்படி கிடையாதுப்பா, எங்களுக்கு எல்லாருமே சமந்தான். அண்ணன் தங்கச்சி அக்கா பெரியப்பா சித்தி பெரியம்மா எல்லாருமே ஒன்று தான், புரியுதா? எல்லாரும் ஒன்று தான், எல்லாரும் மனுஷங்க தான். ஆனால் எங்கள் ஃபேமிலி இப்படி பார்த்தது இல்லை, இது புதுசாக இருக்குது. அதில் ஒரு திருநெல்வேலி மாவட்டம்னு சொன்னாங்க, நாங்களும் அதே மாவட்டம் தான்ப்பா. ஆனால் எங்களுக்கு இந்த மாதிரிலாம் வன்மம் இல்லை, புதுசாக இருக்குது. இந்த மாதிரிலாம் இருக்காங்க. தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்த்து யார் யாரெல்லாம் கழுவி ஊற்றணுமோ ஊற்றிக்கோங்க, அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வளர்ப்பு எப்படி இருக்குன்னு. நான் யாரையும் கஷ்டப்படுத்துன்னு சொல்லலை, தயவு செஞ்சு இதுக்கு மேலே இந்த மாதிரி தப்பு பண்ணாதீங்க. எப்பவும் ஒரே மாதிரி இருக்காது. ஒரு நேரம் போல் ஒரு இப்போ கொலை போன போகிறேன்னு ஒருத்தன் பிடிச்சிட்டு போய் அவன் போட்டு அறுத்து போட்டால் தெரியும்.
ஜாதி நம்ம என்ன ஜாதின்னு சொல்கிறதுக்கு நமக்கே கேவலமாக இருக்க மாதிரி நம்ம நிலமை ஆகிப்போச்சு. என்ன சொல்லுன்னு தெரில. சரி, எல்லோரும் சேஃபாக இருங்க. இந்த மாதிரி அரக்கர்களிடமிருந்து ரொம்ப சேஃபாக இருங்க. அதுமாதிரி பொம்பளை பெற்றிருந்தாலும் அவங்களும் சேஃபாக இருங்க. ஏன்னா எவனையும் நம்பி பிள்ளை கூட அண்ணன் தம்பின்னு யாரையுமே நம்பி பிள்ளைங்களையும் அனுப்பி வைக்க முடியல. ரொம்ப சேஃபாக இருங்க. என்ன லவ் பண்ணால் கூட கேளுங்க, எம்மா நீ என்ன ஜாதிம்மா அப்படி கேட்டு லவ் பண்ணுங்கள். பொதுவாக இது ஆம்பளை பசங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா அந்த பிள்ளைங்க வந்து ஏதோ ஒரு ஆர்வக்கோளாறுல லவ் பண்ணிடுது. கடைசியில் பார்த்தீங்களா இந்த கவினை கொன்ன மாதிரி அண்ணன் தம்பியும் கொன்று போட்டுருவாங்க. அதனால் லவ் பண்ணுறதுக்கு முன்னாடி என் ஜாதியாமான்னு கேட்டு லவ் பண்ணுங்க. ஏன்னா லவ் வந்து ஜாதி மதம் பார்த்தானே வரணும்னு சொல்கிறாங்க. நான் நல்லா நல்லா சொல்கிறேன், ஊரில் நிறைய ஆம்பளை நல்ல பசங்க இருக்காங்க. அந்த நல்ல பசங்களே உங்களுக்காக தான் சொல்கிறேன், தயவு செஞ்சு வாரண்டியாக போய் ஒரு நாதாரி குடும்பத்துலேயும் மாட்டிக்காதீங்க. அதுவும் கண்ட கையில் போய் மாட்டிக்காதீங்க, சரியா? உங்களுக்கும் வீட்டில் அம்மா அப்பா பார்ப்பாங்க. அப்படியே சப்போஸ் லவ் பண்ணுற மாதிரி இருந்தால் கேட்டு லவ் பண்ணுங்கள். உயிரை கொடுத்துறாதீங்கப்பா. ஏன்னா உங்களுக்காக ஃபீல் பண்ணுறதுக்கு நிறைய அக்கா தங்கச்சிங்க நாங்கள்லாம் இருக்கோம். ஏன்னா அந்த கவின் இறந்து 2 நாள் ரொம்ப ஃபீலிங் ஆச்சு. ஆல்ரெடி நமக்கு ஃபேமிலிக்கு நிறைய ப்ரெஷர் இருக்குது. இருந்தாலும் அந்த கவின் யாரோ இருந்தாலும் நமக்கு அண்ணன் தம்பி தானே, அது அப்படியே வலிச்சுது. அதனால் யாரும் லவ் பண்ணாலும் சரி என்ன பண்ணாலும் சரி பார்த்து பண்ணுங்கள். அது என்ன அரக்கன்கிட்ட மாட்டிடாதீங்க. இந்த மாதிரி அரக்கன்கிட்ட, சுர்ஜித் மாதிரி அரக்கன்கிட்டலாம் மாட்டிடாதீங்க. ஏன்னா அவங்களாம் மனுஷங்க கிடையாது. முன்னாடி மனுஷங்களை திம்பாங்க தெரியுமா, ஏதோ ஒரு கதை உண்டு, தசாவதாரம் வர்றதுக்கு ஏதோ ஒரு கதை சொல்லுவாங்க. அப்போ வந்து டெய்லி ஒரு உயிர் பலி கொடுப்பாங்களாம். அந்த மாதிரி அவனுங்களும் ஒரு அரக்கனுங்க. என்றைக்கு அந்த மாதிரி அரக்கர்கள் ஒழிகிறாங்களோ அன்னைக்கு தான் நமக்கும் உண்மையான ஒரு சந்தோஷம் தீபாவளி. அதனால் நல்ல பசங்களாக போய் மாட்டிக்காதீங்க. என்ன உங்களோட கூட பிறந்த அக்கா தங்கச்சியாக சொல்கிறேன், தயவு செஞ்சு லவ் பண்ணாலும் சரி என்ன பண்ணாலும் சரி கேஸ்ட்டை பார்த்துருங்க. ஏன்னா முடியல, இன்னுமேலாம் இன்னொரு உயிரை கொடுக்க முடியாது. என்ன போனது ஒரு உயிரோட்ட அப்படியே நின்றட்டும். வாரண்டியாக போய் யாரும் மாட்டிக்காதீங்க. கேஸ்ட்டு தயவு செஞ்சு பார்க்காதீங்க. ஒரு நம்ம இப்போது நம்ம கஷ்டப்படுறோம். இப்போ நம்ம பிள்ளை, இப்போ நானும் 2 பிள்ளை பெற்று வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் 2 பிள்ளை பெற்று வச்சுருக்கேன். என் பிள்ளை ஒரு பையனை பிடிச்சிருக்குன்னு சொல்கிறான்னா ஜாதி பார்க்க மாட்டேன், நல்ல பையனாக கட்டி கொடுத்துடணும். ஏன்னா நம்ம பிள்ளைங்க சந்தோஷத்தை விட வேறு சந்தோஷம் எதுவும் இல்லையே. ஏன்னா இப்போது நம்ம கஷ்டப்படுறப்ப நம்ம சொந்தக்காரன்லாம் எவனும் வந்து நிற்க போகிறது, கூட பிறந்த பாவத்துக்கு கூட பிறந்த அக்கா தங்கச்சிலாம் வந்து நிற்பாங்க. நான் அதை குறை சொல்ல மாட்டேன். மற்ற யாரும் சொந்தக்காரன் 4 பேர் அந்த 4 தான் பேசணும், அவன்லாம் வந்து நிற்கவே மாட்டான். பாத்தியா என்ன ஆயிட்டு பாரு ச்சே அப்படிம்பாங்க. இதை நம்ம கெட்டு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இவ புத்திக்கு தேவை தான், என்ன பேச்சு பேசுனா, இதுதான் உலகம். அதனால நம்ம வாழ்க்கையை நம்ம தான் பார்க்கணும். அந்த 4 பேர் வெளியில் உள்ளவங்களை பார்க்காம நம்ம வீட்டுக்குள்ளே இருக்காங்க பார்த்தியா 4 பேர், அவங்கக்கிட்ட மட்டும் டிஸ்கஸ் பண்ணுங்க, இது பண்ணால் கரெக்டாக வருமா? ஏன்னா என்றைக்கு அந்த கூட பிறந்த அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி அவங்கள தவிர மற்ற யாரும் நம்மளுக்கு உதவி பண்ண போகிறதும் கிடையாது, நம்மளை கை தூக்கி விட போகிறதும் கிடையாது. அவங்கள நம்புங்க. அதே மாதிரி இந்த மாதிரி லவ் பண்ணுறப்ப ஒரு சிலவங்க சக்ஸஸ் ஆயிரும், ஒரு சிலவங்க வந்து நல்ல உள்ளமாக இருப்பாங்க. சரி நல்ல பையன் அப்படிங்கனால ஓகே சொல்லிடுவாங்க. சிலவங்க வந்து அப்படி இருக்க மாட்டாங்க. பார்த்து பண்ணுங்க. என்ன நல்ல பசங்க வாழ்க்கையை வீணடிச்சிடாதீங்கப்பா. யாராக இருந்தாலும் அந்த பொண்ணுங்களுக்கே தெரியும் நம்ம கேஸ்ட்டில் வேறு கேஸ்ட் கொடுக்க மாட்டாங்கன்னு தெரியும். தயவு செஞ்சு அப்படி ஒரு பையன் லவ் பண்ணால் கூட வேண்டாம்ப்பா, நம்ம ஃபேமிலிக்கு செட் ஆகுதுன்னு ஒதுங்கிருங்க.
ஒரு பையனை சாவடிச்சிடாதீங்க. அவ்வளோதான். இதுக்கு மேலே பேச ஒன்றும் இல்லை. எனக்கு இது பேச பேச நம்மளுக்கு இன்னும் அப்படியே அடிவிலேருந்து எரியுதும்பாங்களா, அப்படி எரியுது, பற்றிக்கிட்டு வருது. ஒரு உயிர் போச்சு பார்த்தீங்களா? போயிட்டு அவர் முகத்தை மூடிட்டு போகிறான். அட மானங்கெட்ட பயலே, நீ எதுக்கு முகத்தை மூடுற? அதான் எல்லாம் தப்பு மாட்டேன் முழுசா அடைஞ்ச முக்காடு என்ன இருக்கு. சி சாரி, தப்பாக பேசுகிறேன், சாரி, பாய். இதுக்கு மேலே பேசினா கண்டமேனிக்கு வாயில் வரும். ஏன்னா ஏற்கனவே லூஸ் மாதிரி பேசுவேன். எவன்லாம் நம்மளை கண்டமேனி திட்ட போகிறான்னு தெரியல. சரி, ஓகே, பாய். எல்லோரும் சேஃபாக இருங்க. என்ன, ரொம்ப சேஃபாக இருங்க பசங்க. என்னோடய அண்ணன் தம்பிலாம் சொல்கிறேன், ரொம்ப சேஃபாக இருங்க. பாய். என்ன.